வணக்கம் நண்பர்களே, மூலிகை அரசி vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ரொம்ப போன ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருத்தப்பட்டு போட்டிருப்பேன். ஏன்னா யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணால் தானே நிறையா பேருக்கு அது போய் சேரும் அப்படின்ட்டு. ஏன்னா நீங்கள் ஷேர் கூட பண்ண வேண்டாம், லைக் பண்ணினாலே போதும், எல்லாருக்கும் போய் இந்த மூலிகையில் போய் சேரும். இந்த மூலிகை உங்களுக்கு ஒரு யூஸ் இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் பாம்பு இருக்கிற இடங்கள்ல, பாம்பு இருக்கிற இடம், தேள் இருக்கிற இடம், எல்லா இடத்துகள்லையும் போய் இந்த மூலிகைகளை தேடி நாங்கள் போடுறோம். நிறைய வீடியோக்களை போடணும்னு ரொம்ப ஆசை. அதுக்கு நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டுமே நாங்கள் வந்து இதை வந்து போட முடியும். ஏன்னா சில பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பலன் வந்து இதுதான். இதில் வந்து சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்துக்காக இல்லை. பட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூலிகையை பற்றி தெரிஞ்சுக்கிடணும். இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த செடி வளர்ந்தா கூட, ஓ இது மூலிகை செடி, இது நம்ம பறித்து போடக்கூடாது, இது எதுக்காக நம்மளுக்கு யூஸ் ஆகும், இல்லைன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த செடி இருக்குது, நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கன்னு மற்றவங்களுக்கு அது சொல்லுவீங்க. அந்த இலை தலைகள் மேலே உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வரும். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த வீடியோக்களை நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறையா பேர் வந்து அதுக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் இருந்தோம்னா வேறு எந்த வீடியோ எத்தனையோ இது இருக்குது போடலாம். இது வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இந்த தாவரங்களை, இந்த மூலிகைகளை வளர்க்கிற ஒரு நன்மைக்காகத்தான். இதை நீங்கள் வந்து லைக் பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷேர் பண்ணுறதுக்கு சமந்தான். யாருக்காவது இது போய் யூடியூப்பர்களே அதை கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதனால் அந்த ஒரு ஒத்துழைப்பை தயவு செஞ்சு நீங்கள் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. இப்போ நான் அந்த மூலிகையை பற்றிய ஒரு சின்ன விழிப்புணர்வு உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் நிறையா இதை பற்றி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த முசுமுசுக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 மருத்துவ குணம் வாய்ந்தது. இது சாதாரண வேலிகளில் போய் படர்ந்து கிடக்கும். அந்த படர்ந்து கிடக்கிறதுல பார்த்திங்கன்னா இது காய்ச்சல், சளி, இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப உகந்தமான ஒரு மூலிகை. இது ஒரு இந்த முசுமுசுக்கை பார்த்திங்கன்னா மெயினாக பார்த்திங்கன்னா சளி, இருமல், கபம்னு சொல்லுவாங்கள்ல, இதுக்கெல்லாமே சரியான மருந்து. நீங்கள் இந்த இது வந்து ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டாம். எப்படி செய்கிறது ஏது செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கஷ்டம்லாம் பட வேண்டாம். இது நம்ம தோசை மாவில் சுட்டு பொடிசு பொடிசாக நறுக்கி மிக்சியில் போட்டு அரைச்சியோ நீங்கள் தோசை சுடும்போது சுடலாம். அப்படி இல்லை இன்னொன்று கஷாயம் போட்டு குடிக்கலாம். இதை வந்து பல வகையில் பச்சையாக கூட சாப்பிடலாம். இதில் பல நன்மைகளை கொடுக்குறது.
இது பல நன்மைகளை கொடுக்குறது. இதோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலைகளில் எந்த இலைகள்லையுமே காய் பிடிக்காது. இந்த இலைகளில் மட்டும் தரையோடு படர்ந்து இருக்கும் இந்த கொடி. இந்த ஏதாவது ஒரு பிடிமானமுள்ள கொடிகளை பார்த்தா, செடிகளை பார்த்தா அது மேலே இப்படி படர்ந்து போகும். இதில் ஒரு சிகப்பு கலரில் காய் காய்க்கும். இதில் இருக்கிற மாதிரி மூணு மூணு காயாக தான், ஒரு இலைக்கு மூணு மூணு காயாக அதில் போய் ஒட்டிக்கிட்டு இருக்கும். இந்த முசு முசுக்கையின் எதுக்கு வந்துச்சுன்னா, இந்த இலைகள், பழங்கள், காய் எல்லாமே பார்த்தாங்கன்னா பொடி இது எப்படி சொல்லணும்னா, பூனைகளுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, பூனை முடி மாதிரி, அந்த மாதிரி சொரசொரப்பு தன்மையோடு இருக்கும். அதனால தான் இது முசு முசுன்னு இருக்கிறதுனால தான் இது பேர் முசு முசுக்கைன்னு பேர் வந்தது. இந்த பழங்கள் கூட இல்லை, காய்களை வெறும் வாயிலேயே நல்லா சாப்பிடலாம். சின்ன வயசுலலாம் இது பிடிங்கி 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 சாப்பிட்ருக்கோம். இப்போவும் நான் இதை போய் பார்க்கும்போது போகிறதும் சரின்னு முதல்ல பறித்து பறித்து தான் சாப்பிட்டேன். இது வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பழங்களை விட காய் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பல வியாதிகளை கேட்குறது. மெயினாக வந்து இது வந்து ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணுற ஒரு விஷயத்தை இது பண்ணுது. இது பச்சையாகவே சாப்பிடலாம், பழங்களை சாப்பிட்லாம், காய்களை சாப்பிட்லாம், இலைகளை சாப்பிட்லாம். இது எல்லாமே ஆகும். நீங்கள் இந்த வீடியோவை வந்து யாருக்கு வேணாலும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கன்னு நான் உங்களை தயவு செஞ்சு சொல்லவே மாட்டேன். ஆனால் இது வந்து என்னுடைய புதிய முயற்சிகள் தான். இதுக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுங்க. நிறையா எனக்கு நீங்கள் இந்த மாதிரி எனக்கு வீடியோக்களை லைக் பண்ணிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்து நிறைய இந்த விஷயங்களை படித்து நான் நிறையா சொல்லுவேன். ஏன்னா மூலிகைகளை தேடுறது தான் என்னோடய வேலை. நிறையா நான் சித்த வைத்தியத்தை தான் நான் கடைப்பிடிச்சிக்கிட்டே வர்றேன். என் பிள்ளைங்களுக்கும் சித்த வைத்தியம் மூலிகை. நான் ஆஸ்பத்திரிக்கெலாம் அதிகமாக போகவே மாட்டேன். அவசரம்னா தான் ஆஸ்பத்திரிக்கு போகிறது. எல்லாமே மூலிகை.